இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லீம்களுமே தீவிரவாதிகள் தான். இந்த கருத்தை நான் மாற்றப்போவதில்லை, சொல்வதில் உறுதியாக இருக்கிறேன். இப்படி சொல்லியிருக்கிறார் பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவன். வணக்கம். ஒரு தினத்திற்கு முன்பு ஒரு நிகழ்வில் கேரளாவினுடைய மிக முக்கியமான பாஜகவினுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பி சி ஜார்ஜ் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அனைவருமே தீவிரவாதிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த கருத்திலிருந்து நான் மாறப்போவதில்லை, என்ன வந்தாலும் நான் சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். சொல்லி முடிந்ததுமே கேரளாவெங்கும் மிகப்பெரிய போராட்டங்கள். பி சி ஜார்ஜை கைது பண்ணணும், அவனை விடக்கூடாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய மக்கள் கொந்தளிப்பு. கட்சி பாகுபாடின்றி எல்லா கட்சிகளும், பாஜகவை தவிர்த்த மற்ற கட்சிகள் எல்லாம், குறிப்பாக மற்ற கட்சிகளுடைய மாணவர் அமைப்புகள் எல்லாமே வந்து மிகப்பெரிய கொந்தளிப்போடு களத்தில் வருகிறார்கள். கொந்தளிப்பை பார்த்த பாஜகனுடைய தலைவராக இருக்கக்கூடிய பி சி ஜார்ஜ் இப்போ என்ன பண்ணியிருக்கிறான்னா, நான் அப்படி சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறான். கூடுதலாக என்ன நான் சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இதே பி சி ஜார்ஜ் சில தினங்களுக்கு முன்பு ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்தில் முஸ்லீம் லீக் கட்சியை சார்ந்த ஒருவர் வந்து பேசிட்டு இருக்கிறார். பி சி ஜார்ஜும் அந்த நிகழ்ச்சியில் இருக்கிறார். பேசிட்டு இருக்கும்போது அந்த முஸ்லீம் லீக் கட்சியை சார்ந்தவர்களுடைய பேச்சுக்கு இவரால் சரியா பதில் சொல்ல முடியல, திக்கு திணறி வேற ஊத்துது. இந்த மாதிரி நேரங்களில் சங்கிகள் என்ன செய்வார்கள் நமக்கு தெரியும். உடனடியாக அந்த முஸ்லீம் லீக் கட்சியை சார்ந்த நபரை பார்த்து நீ பாகிஸ்தானுக்கு போடா அப்படின்னு சொல்றான். இது மட்டுமல்ல, ஏராளமான முறை இதே மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து அவன் கக்கி கொண்டிருக்கிறான். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இதே இவன் தான் சொன்ன ஒரு மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களையும் கிறிஸ்தவர்களையும் இல்லாமல் ஆக்குவதற்கு முஸ்லீம்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இவன் சொன்னான். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளவு மோசமாக பேசியிருக்கக்கூடியவன், அதாவது இந்தியா என்று சொல்லக்கூடிய நாடு மதச்சார்பின்மை மேல் கட்டி எழுப்பி இருக்கக்கூடியது இல்லையா, அதுக்கு கீழே தான் மற்ற எல்லாமே இல்லையா. இந்திய ஒற்றுமை ஒற்றுமைக்கு மிக முக்கியமான காரணம் என்ன? மதச்சார்பின்மை. ஒரு அரசியல் ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய நபர் என்ன பேசணும் ஏது பேசணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்படி பேசக்கூடிய ஒரு நபர், நான் கேட்குறேன், வேற எங்கேயாவது இதை பேசியிருந்தா, இந்தியா விட்டுருங்க, ஒரு மதச்சார்புள்ள நாட்டில் பேசியிருந்தா இந்த நேரத்தில் அந்த நபருக்கு என்ன தண்டனை கிடைச்சிருக்கான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ பிசி ஜார்ஜ் இப்போ என்ன சொல்கிறேன்னா, நான் வேணா மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இப்போ நான் இதில் ஒரு செய்தியை சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்போ கேரளாவில் மிகப்பெரிய கொந்தளிப்பு இவன் மீது இருக்கிறது. ஆனால் கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக கேரளா மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அதே மாதிரி இந்த மாதிரி மற்ற மதங்களை சார்ந்தவர்களை மிக மோசமாக பேசக்கூடியவர்களை அந்த மக்கள் என்றைக்குமே அண்ட விட்டதில்லை. இந்த பிசி ஜார்ஜ் அப்படிங்கிறவன் ஒரு மிக முக்கியமான தலைவர், இந்த கேரளா அரசியலில் ஒரு மிக முக்கியமான தலைவர், ஒரு கிறிஸ்தவர் இவர். இப்போ உங்களுக்கு தெரியும் தெரியும் கேரளாவில் சங்க பரிவாரங்கள் ஆர்எஸ்எஸ் வந்து மிகப்பெரிய அளவில் கிறிஸ்தவர்களை வந்து பாஜகவிற்கு கொண்டு சேர்க்கிற, பாஜகவிற்கு ஆதரவாக மாற்றுகிற வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா கேரளாவில் கிறிஸ்தவ மக்களுடைய மக்கள் தொகைங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமானது. வாக்கு வங்கி அரசியலில் கிறிஸ்தவ மக்களுடைய பங்களிப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. இப்போ கிறிஸ்தவர்களை கூட சேர்க்கிறதன் மூலமாக அங்கே ஆட்சி பொறுப்புக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு கனவோடு ஆர்எஸ்எஸ் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய ஒரு பகுதியாக ஏராளமான பிஷப்புகளை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏராளமான கிறிஸ்தவ தலைவர்களை வந்து இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் தங்கள் வளையத்திற்குள் கொண்டு வந்து, அதில் ஒரு மிக முக்கியமான ஆள் தான் இந்த பிசி ஜார்ஜ். இவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர். பிறகு தனி கட்சி ஆரம்பிக்கிறார். தனி கட்சி ஆரம்பிச்சு கூட அவருடைய தொகுதியில் தொடர்ந்து அவர் வெற்றி பெற்றுக் கொண்டிருந்தவர். ஆனால் இன்னைக்கு என்ன நிகழ்ந்திருக்கு அப்படின்னா, இந்த பிசி ஜார்ஜ் பாஜக கட்சியில் இணைந்ததற்கு பிறகு அவர் எதிர்கொண்ட எல்லா தேர்தல்களிலும் கேரள மக்களால் இவர் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு என்ன காரணம்? நீ மக்களுக்காக வேலை செய்ய போகக்கூடிய யோக்கியதை, தகுதி உனக்கு கிடையாது, நீ இப்படி ஏதாவது பேசிட்டு இருந்துக்கோன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்திற்கு அனுப்பாமல் அங்கு இருக்கக்கூடிய இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இவனை தோற்கடித்து கொண்டே இருக்கிறார்கள். விரக்தியினுடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய பிசி ஜார்ஜ் இன்னைக்கு என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறான். ஆனால் மக்கள் மிகப்பெரிய அளவில் கொந்தளிக்க துவங்கியதும் வழக்கமாக ஆர்எஸ்எஸ் காரர்கள் என்ன சொல்வார்களோ அதை சொல்லியிருக்கிறான். என்னை தயவு செய்து மன்னித்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறான். வட இந்தியாவில் இது சர்வசாதாரணமாக பார்க்க முடியும். சமீபத்தில் கூட நீ தெரியும், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலை ஒட்டி மோடி போய் அங்கே போய் என்ன சொன்னார்? நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், நம்ம என்ன யாரு? பல ஆயிரம் வருடங்களாக இந்தியாவில் தீண்டாமை அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு எதிராக மோடியோ மோடி மோடியினுடைய தாய் கழகமான ஆர்எஸ்எஸ்ஓ ஏதாவது செஞ்சிருக்கா? இந்து மதத்தில் என்றைக்கு ஒற்றுமை இருந்திருக்கிறது இல்லையா? அந்த மதத்திற்குள்ள, இந்து மதத்துக்குள்ள சாதிய ரீதியாக பாகுபாடு இன்றும் இருக்கிறதா இல்லையா? தீண்டாமை கொடுகை இருக்கிறதா இல்லையா? இதை இல்லாமலாக்கி இந்த மதத்திற்குள் ஒற்றுமையை கொண்டு வருவதற்கு சங்க பரிவாரங்களில் யார் என்ன செய்திருக்கிறார்கள்ங்கிற ஒரு ஒரு சிறு த ஒரே ஒரு தகவலை மட்டும் சொல்ல முடியுமா மோடியால்? ஆனால் மோடி மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் போய் சொல்றாரு, நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், இல்லைன்னா வந்துருவான். யார் வந்துருவா? <laughs> அதே மாதிரி அசாமில் அசாமினுடைய முதல்வர் எங்க போய் ஹரியானாவில் போய் சொல்றாரு, ஐயோ அவங்கெல்லாம் வாராங்க, நம்மளுடைய சலுகைகளெல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க, நம்மளை இல்லாம பண்ணிடுவாங்க இப்படிங்கிற வேலையை செய்கிறார். இப்போ இதனுடைய உச்சகட்டமாக பாஜக கட்சியினுடைய ஒரு தலைவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அனைவருமே தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், சுதந்திர போராட்ட காலகட்டத்திலிருந்து நம்ம பேசுவோமே, இந்திய சுதந்திர போராட்டத்தில் தங்களுடைய உடைமையும் உயிரையும் தியாகம் செய்த மக்கள் யார்?
இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை மாறி இந்துக்களை மாறி முஸ்லீம்கள் முன்னணியில் இருந்தார்கள் இல்லையா? சுபாஷ் சந்திரபோஸினுடைய படையில் நமக்கு இன்றைக்கும் தெரியும் இல்லையா, முஸ்லீம்களுடைய தியாகம், தியாக வரலாறு மிகப்பெரியது இல்லையா? அப்படிப்பட்ட மக்களை இன்றைக்கு முழுவதுமாக தீவிரவாதிகள் என்று ஒருவன் சொல்கிறான் என்றால் ஆர்எஸ்எஸ்னுடைய ட்ரைனிங் எப்படி இருக்கு? ஆர்எஸ் காங்கிரஸில் இருந்துட்டு ஆர்எஸ்எஸ்ல போனதும் அவன் எப்படி எப்படிப்பட்டவனாக மாறினான் கொஞ்சம் பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, அசாமினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஹிமந்த பிஸ்வ சர்மா காங்கிரஸ் கட்சிக்காரனாக தானே இருந்தான். காங்கிரஸ் கட்சிக்காரனாக இருக்கிற வரைக்கும் அவருடைய பேச்சை எடுத்து பாருங்க. ஆனால் இன்றைக்கு என்ன பேசிகிட்டு இருக்கிறார்? இன்றைக்கு அசாமினுடைய முதல்வர் பொறுப்பு பாஜகவுடைய சார்பில் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு இன்றைக்கு என்ன பேச, வாயை திறந்தா என்ன பேசிட்டு இருக்கிறான்? அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்திய முஸ்லீம்கள் சுதந்திர போராட்டத்தில் பங்கு கொண்டு மகத்தான உயிர் தியாகங்களை செய்து கொண்டிருக்கும் போது மோடியே, பாஜகவே, ஆர்எஸ்எஸ்ஏ, உங்கள் முன்னோர்கள் இந்தியாவில் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற கேள்வி எல்லாரும் தான் கேட்குறாங்க. இந்த இடத்துல நம்ம கேட்க வேண்டியிருக்கும் இல்லையா? அப்போது இந்திய நாட்டிற்கான சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுக்காமல் அதை எப்படியாவது இல்லாமல் ஆக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தவர்கள் தீவிரவாதிகளா? இந்த நாட்டிற்காக மிகப்பெரிய தியாகங்களை செய்து இன்று வரையிலும் இதுதான் என் தாய்நாடு என்று இங்கே போராடி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் தீவிரவாதிகளா? எப்படி இருந்தாலும் மன்னிப்பு கேட்டிருக்கிறான். ஆனால் மன்னிப்போடு விட்டுவிடக்கூடாது. இது போன்ற விஷயங்கள் இனிமேல் ஆரம்பிக்கக்கூடாது, இது மாதிரி தொடரக்கூடாது. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் கூட இப்படி ஒருத்தன் பேசினான்னா அவன் அவன் தேர்தலில் இருந்துன்னா அவனை தமிழ்நாட்டு மக்கள் தோற்கடிப்பார்கள். அது கேரளாவிலே நிகழ்ந்திருக்கு. ஆனால் இது மட்டும் பத்தாது, இனிமேலா இப்படி ஒருத்தன் பேசுறதுக்கு யோசிக்கணும், பேசக்கூடாது. இந்தியா மாதிரியான மதச்சார்பற்ற நாட்டில் இப்படி சர்வசாதாரணமாக வந்து உட்கார்ந்துட்டு பேசுறது அப்படிங்கிறதுக்கு அனுமதிக்கக்கூடாது. சட்ட ரீதியாக அவன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் முக்கியமான செய்தி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.